கதை நேரம்.
பார்த்திபன் கனவு போன கதையோட தொடர்ச்சி. கலை திருநாள். மாமல்லபுரத்துல சக்கரவர்த்தி 3 நாட்கள் தங்கியிருந்தாரு. அந்த 3 நாட்களும் அந்த நகரம் ஆனந்த கோலத்துல மூழ்கி இருந்தது. முதல் நாள் பட்டண பிரவேச ஊர்வலம் வந்தது. சக்கரவர்த்தியையும் அவரோட திருமகளையும் மாமல்லபுர வாசிகள் அவங்க அவங்களோட வீட்டு வாசல்ல பார்த்து உபசரிச்சு மகிழ்ந்தாங்க. அடுத்த நாள் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு காலையில நகரவாசிகள் அவங்க அவங்களோட வீடுகள்ல வாணி பூஜை நடத்தினாங்க. மத்தியானத்திலையும் சாயங்காலத்திலையும் பொது இடங்கள்ல கலைமகளோட திருநாளை கொண்டாடினாங்க. கோவில்கள், மடாலயங்கள், கலா மண்டபம், பள்ளிக்கூடம் அப்படின்னு எல்லாமே அமோகமான அலங்காரத்தோட இருந்துச்சு. அன்னைக்கு சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் சிவன் கோயிலுக்கும் விஷ்ணு ஆலயங்களுக்கும் போய் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அர்ச்சகர்களுக்கு சன்மானம் கொடுத்தாங்க. கலைக்கூடங்களுக்கும் வித்யாசாலைகளுக்கும் விஜயம் செஞ்சு அங்க இருந்த ஆசிரியர்களுக்கு பொன்னும் புது வஸ்திரங்களும் பரிசளிச்சாங்க. இப்படி மன்னரும் அவரோட மகளும் நகரத்துல ஒரு இடத்துல இருந்து மத்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் வீதியில இருந்த ஜனங்களோ கும்பல் கும்பலாக நின்னு பலவித வாழ்த்தொலிகளால அவங்களோட குதூகலத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த மாமல்லபுர வாசிகளோட குதூகலத்தோட முழு அளவையும் அடுத்த நாள் விஜயதசமி அன்னைக்கு தான் பார்க்க முடிஞ்சுது. அன்னைக்கு திருவிழா நகரத்துக்கு வெளியே நடந்துச்சு. மாமல்லபுரத்துக்கு தெற்கே ரொம்ப தூரத்துக்கு ரொம்ப தூரம் பரவி நின்ன சின்ன குன்றுகளும் பாறைகளும் அன்னைக்கு அற்புதமான தோற்றம் கொண்டு விளங்குச்சு. பாறைகளோட சுவர்கள்ல எல்லாம் விதவிதமான வர்ண வேறுபாடுகளோட புராண கதைகள் சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு விசாலமான பாறையில நந்த கோகுலத்துல பாலகோபாலன் செஞ்ச லீலைகள், பூதனை சம்கரிச்சதிலிருந்து காளிங்க நர்த்தனம் வரைக்கும் ரொம்ப அழகாக சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. தயிர் கடைஞ்சுக்கிட்டு இருந்த யசோதையோட கழுத்தை கட்டிக்கிட்டு வெண்ண வேணும் அப்படின்னு கண்ணன் கெஞ்சிக்கிட்டு இருந்த சித்திரத்தை பார்த்த வண்ணம் அப்படியே வாழ்நாளே கழிச்சிடலாம் போல இருந்துச்சு. 2 பிளவாக பிளந்திருந்த இன்னொரு பாறையில ஆகாச கங்கைய பூமிக்கு கொண்டு வர்றதுக்காக பகீரதன் கடும் தவம் செஞ்ச காட்சி சித்தரிக்கப்பட்டிருந்துச்சு. அவனோட தவ மகிமையால கவரப்பட்டு தேவர்கள், முனிவர்கள் இவங்க எல்லாரும் வந்து 2 பக்கமும் நிக்கிறாங்க. அவங்களோட முகங்கள்ல வியப்பும் பக்தியும் காணப்படுது.
இந்த ஒப்பற்ற சித்திர காட்சியை எழுதின ஓவியக்காரன் நிறைய நகைச்சுவை உணர்வு கொண்டவனாகவும் இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு மூலையில கண்ணை மூடிக்கிட்டு தவம் செய்யறதாக பாசாங்கு செஞ்ச ஒரு பூனையோட உருவத்தையும் அவன் எழுதியிருந்தான். இந்த மாதிரி எத்தனையோ அற்புத சித்திர காட்சிகள் ஒவ்வொரு பாறை முகப்புலையும் காணப்பட்டுச்சு. இந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டே ஸ்திரீகளும் புருஷர்களும் சிறுவர் சிறுமிகளும் கும்பல் கும்பலாக அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் பட்டு பட்டாடை அணிஞ்சு திவ்ய ஆபரணங்கள் போட்டிருந்தாங்க. ஸ்திரீகள் கூந்தல்ல மலர் சூடி இருந்தாங்க. புருஷர்கள் கழுத்துல பூமாலைகளை அணிஞ்சிருந்தாங்க. எங்க பார்த்தாலும் ஒரே கோலாகலமாகவும் குதூகலமாகவும் இருந்துச்சு. ஜனங்களோட குதூகலத்தை அதிகப்படுத்துறதுக்காக இந்த சித்திர காட்சிகளை தவிர இன்னும் பல சாதனங்கள் அங்க இருந்துச்சு. அங்கங்க வாழை மரங்களாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட சின்ன சின்ன பந்தல்கள் காணப்பட்டுச்சு. அந்த பந்தல்கள்ல இசை விருந்துகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பந்தல்ல இருந்து வீணையோட ஒலி எழுந்துச்சு. இன்னொரு பந்தல்ல இருந்து குழலோசை வந்துகிட்டு இருந்துச்சு. வேற ஒரு பந்தல்ல வேதியர்கள் சாமகானம் செஞ்சுகிட்டு இருந்தாங்க. மத்த ஒரு பந்தல்லையோ ஒரு இசை புலவர் அப்பர் பெருமானோட தேவார பதிகங்களை கல்லும் கூட கனியும்படி பாடிக்கிட்டு இருந்தாரு. ஜனங்கள் அவங்க அவங்களுக்கு இஷ்டமான இடத்துல போய் நின்னு சித்திர காட்சிகளையும் இசை விருந்துகளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கங்க அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தல்கள்லையும் கூட்டத்துக்கு குறைவில்லை. அவல் பொரியும் சர்க்கரையும் பானகமும் நீர்மோரும் வந்தவங்களுக்கெல்லாம் உபசரிப்போட வழங்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே ஜனசமுத்திரமாக தோன்றுச்சு. இருந்தாலும் அந்த ஜனத்திரளுக்கு மத்தியில ஒரு இடத்துல ரொம்பவும் நெருங்கின ஜனக்கூட்டம் ஒண்ணு காணப்பட்டுச்சு. இந்த கூட்டமோ ஒரே இடத்துல நிலைச்சு நிக்காம போய்கிட்டே இருந்துச்சு. அந்த காட்சியை பார்க்கும்போது சின்ன சின்ன அலைகள் எழுந்து விழுந்துகிட்டு இருக்கும்போது சமுத்திரத்துல ஒரே ஒரு பெரிய அலை மட்டும் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிறது போல இருந்துச்சு. இந்த பெரிய அலைக்கு காரணமாக இருந்தவங்களோ சக்கரவர்த்தியும் அவரோட செல்வ புதல்வியும் தான். நரசிம்மவர்மரோ ஒரு உயர் ரக புரவி ஒண்ணு மேல உக்காந்துருந்தாரு. குந்தவி தேவியோ பல்லக்குல உக்காந்துருந்தா. இவங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் கூட்டத்தை விலக்கி வழி செய்யறதுக்காக ஒரு சில வீரர்கள் மட்டுமே போய்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கும் கொஞ்சம் முன்னாடி சக்கரவர்த்தியோட வருகையை அறிவிக்கிறதுக்காக ஒரு பெரிய ரிஷபத்து மேல முரசு வச்சு அடிச்சுக்கிட்டே போனாங்க. இந்த ஜனத்திரள்களுக்கு நடுவுல போய்கிட்டு இருந்த இந்த ஊர்வலமோ அங்கங்க நின்னு நின்னு போக வேண்டியதா இருந்துச்சு. சித்திர காட்சிகளை பாக்குறதுக்காக சக்கரவர்த்தி நின்ன இடங்கள்ல எல்லாம் அவர் மேலையும் குந்தவி தேவியோட மேலையும் பூ மாறி பொழிஞ்சாங்க. நறுமணம் பொருந்தின பனி நீரை இறைச்சாங்க. சந்தன குழம்ப அள்ளி அள்ளி தெளிச்சாங்க. ஜெய விஜயீ பவ அப்படின்னு தர்ம ராஜாதி ராஜர் வாழ்க, திருபுவன சக்கரவர்த்தி வாழ்க, நரசிம்ம பல்லவேந்திரர் வாழ்க, மாமல்ல மன்னர் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாங்க. சக்கரவர்த்தியோ ஒவ்வொரு சித்திர காட்சியையும் விசேஷ சிரத்தையோட பார்வையிட்டு அங்கங்க பயபக்தியோட நின்னுகிட்டு இருந்த இந்த ஓவியக்காரர்கள் கிட்டையும் சிற்ப கலைஞர்கள் கிட்டையும் தன்னோட பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிட்டே வந்தாரு. இந்த மாதிரி சுத்தி பார்த்துக்கிட்டு வந்த இந்த ஊர்வலமோ கடைசியாக துர்கை ஆலயம் பக்கத்துல வந்து நின்னுச்சு. இந்த துர்கை ஆலயம் மகேந்திரவர்மனோட காலத்துல குன்று ஒன்ன கொடைஞ்சு நிர்மாணிக்கப்பட்டுச்சு. திருப்பணி வேலைகளோ நடுவுல தடைப்பட்டு பூர்த்தி ஆகாம இருந்துச்சு. அன்னைக்கு நடந்த இந்த கோலாகலமான விழா கொண்டாட்டத்துல இந்த துர்கை ஆலயம்தான் நடுநாயகமாக இருந்துச்சு. அந்த பாறை கோவிலுக்கு எழுத்தாப்புல ரொம்பவும் விஸ்தாரமான பந்தல் ஒண்ணு போடப்பட்டிருந்துச்சு. அந்த பந்தலுக்கு உள்ள இருந்து அண்ணாந்து பார்த்தா அமாவாசை அன்னைக்கு நடுராத்திரி துல்லியமான ஆகாயத்தை பாக்குறோமோ அப்படிங்கிற பிரமையே உண்டாகும். அந்த மாதிரி பிரகாசமான நட்சத்திரங்களை போல ஜொலிச்ச எண்கோண பொட்டுகள் அமைஞ்ச நீலப்பட்டாடையால மேல் விதானம் கட்டியிருந்தாங்க. பந்தலோட தூண்கள்லயோ விதவிதமான வண்ண பட்டாடைகளை சுத்தி இருந்தாங்க. பந்தலுக்கு மேல வரிசையாக இருந்த சிங்க கொடிகளோ அந்த மாலை வேளை கடல் காத்துல அசைஞ்சு ஆடிக்கிட்டு இருந்துச்சு. பந்தலோட விளிம்புகள்ல இளந்தென்னங்குருதுகளால தோரணங்கள் தொங்கி ஆடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பந்தலுக்கு மத்தியில தேவியின் சன்னதிக்கு எழுத்தாப்புல சக்கரவர்த்திக்கும் அவரோட புதல்விக்கும் ரெண்டு அழகான சிம்மாசனங்களும் அதை சுத்திலும் வரிசை வரிசையாக இன்னும் பல ஆசனங்களும் அமைக்கப்பட்டிருந்துச்சு. புலிகேசியோட படையெடுப்பால தடைபட்டு போன இந்த சிற்ப திருப்பணிய இந்த துர்காதேவியின் கோவில்ல விஜயதசமி தினத்துல திரும்பவும் தொடங்கிறதுக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. சக்கரவர்த்தி வர்றதுக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே பந்தல்ல மந்திரி மண்டலத்தாரும் மத்த அதிகாரிகளும் வந்து அவங்களுக்குரிய ஆசனங்கள்ல உக்காந்துட்டாங்க.
சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் பந்தலுக்குள்ள வந்ததும் சபையினர் எல்லாரும் எழுந்து நின்னதுக்கு அப்புறமா ஜெய கோஷங்களும் வாழ்த்தொலிகளும் வாத்திய முழக்கங்களும் வானலாவி எழுந்துச்சு. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.